kovai Marudhamalai Murugar கோவிலில் பக்தர்கள், குறிப்பாக மூத்த குடிமக்கள், உடல்நலக் குறைவாளர்கள் மற்றும் சிறுவர்கள், பெண்கள் ஆகியோருக்கு ஏற்ற வகையில் லிப்ட் வசதி செய்யும் திட்டம் தற்போது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் ரூபாய் 5.20 கோடி செலவில் மேம்படுத்தப்பட்டு வரும் இந்த திட்டத்திற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் 2023 ஏப்ரலில் அடிக்கல் நாட்டினார். பொதுவாக மருதமலையில் வாகன நிறுத்தும் இடத்தில் இருந்து சுமார் 150 படிக்கட்டுகள் ஏறி கோவிலுக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை இருந்தது. இதனை மாற்றும் வகையில் 2 லிப்டுகள் அமைக்கப்பட்டு வருகின்றன. ஒவ்வொரு லிப்டிலையும் 20 பேர் ஒரே நேரத்தில் பயணிக்கலாம். முதல் லிப்ட் 14 மீட்டர் உயரத்திற்கு பக்தர்களை எடுத்து செல்வது. அங்கிருந்து 35 மீட்டர் நடைபாதை வழியாக சென்று இரண்டாம் லிப்டை பயன்படுத்தி கோவிலுக்கு செல்லும் வசதி உருவாக்கப்பட்டுள்ளது. தற்போது முதல் லிப்ட் பணிகள் முழுமையாக முடிந்துள்ளன. இரண்டாம் லிப்டுக்கான பாறை வெட்டும் பணிகள் சில எஞ்சியுள்ளன. மொத்தத்தில் இருந்து சுமார் 15% பணிகள் மட்டுமே மீதம் உள்ளதாகவும் அதையும் அடுத்த 2 மாதங்களில் முடித்து ஆகஸ்ட் மாதத்தில் பயன்பாட்டிற்கு கொண்டு வர திட்டமிட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். பக்தர்கள் எதிர்நோக்கும் உடல் பாக்கிய சிரமங்களை தவிர்த்து ஆன்மீக அனுபவத்தை வசதியாக அனுபவிக்க இந்த லிப்ட் திட்டம் முக்கிய உதவியாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.